வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 22 November post market போட்டு பார்த்துடலாம். Market வந்து ஒரு ஃபேன்டாஸ்டிக்கான ரேலி. இந்த லாஸ்ட் 6 மந்த்தில் இல்லாத ஒரு மெகா ரேலி. ஆல்மோஸ்ட் 600 பாயிண்ட்ஸ் ஹையில் இருந்துச்சு ஒரு கட்டத்தில். க்ளோசிங் வந்து 550 பாயிண்ட்ஸ். ஸோ ஒரு ஃபேன்டாஸ்டிக்கான ரேலி. இந்த ரேலி கண்டினியூ ஆகுமா, எதனால் இப்படியாப்பட்ட ஒரு ரேலி அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ரிவ்யூ பண்ண வேண்டிய டைமா அப்படிங்கிறத நான் ஒரு சம் ஹிண்ட்ஸ் சொல்கிறேன், அதையும் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. லைக் இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வந்துச்சு. ஒரு ஸ்ட்ராங்கான டேட்டா வந்துருக்குது. டவ் வந்து 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு காலையில் ஏசியன் Market டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி வந்து ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. லைக் இன்னைக்கு மார்னிங் 5 o'clock வந்து ஜப்பான்லேருந்து Inflation டேட்டா வந்துச்சு. ப்ரீவியஸாக இருந்தது 2.5%. இன்னைக்கு வந்த டேட்டா 2.3%, எக்ஸ்பெக்டேஷன் 2.2%. ஸோ ஒரு இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் டேட்டா. இன்னைக்கு ஜாப்பனீஸ் Market ஆல்மோஸ்ட் 1% நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ சைனா Market பார்க்கலாம். சைனா Market டை பொறுத்தவரையும் இந்த 3 மாசத்துல இல்லாத ஒரு ஃபால். அதாவது ட்ரம்ப் வந்து வின் பண்ணுறதுக்கு முன்னாடி வரையும் சைனீஸ் Market இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் சைனீஸ் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். நல்லா பாருங்க, சைனீஸ் Market இந்த 3 மாசத்துல இல்லாத ஒரு பெரிய ஃபால் வந்திருக்குது. நம்ம இந்தியன் Market இந்த 6 மாசத்துல இல்லாத ஒரு பெரிய ரேலி வந்திருக்குது. ஸோ பணம் இப்போ எங்கே உள்ள போகுது, எங்கே வெளியே வருது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஓகேங்களா? இன்னைக்கு ஹேங்செங் இண்டெக்ஸ் 2% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் 3% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. கிஃப்டி Nifty காலையில் லைக் 120 பாயிண்ட்ஸ் 150 பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. 23,450 ஓப்பன் ஆகிட்டு 23,950. பட் க்ளோசிங் வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் ஒரு செல் ஆஃப், ஒரு 600 பாயிண்ட் ஏறும்போது ஒரு 50 பாயிண்ட் செல் ஆஃப் வரதுல ஒரு இஷ்யூவே கிடையாது. 23,870 அரௌண்ட் வந்துருக்குது. ஓகேங்களா? Bank Nifty 50,600 to 51,200. So bank Nifty இன்னைக்கு வந்து ஒரு பட்டாசா ஏறி இருக்குது. மெயினாக வந்து PSU bank almost 3% increase ஆயிருக்குது. இன்னைக்கு Sensex 1961 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 2.54%. Nifty இன்னைக்கு 2.39% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 557 points. Chinese market 3% down, நம்ம Market 2.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ சைனாலேருந்து மறுபடியும் வந்து செல் ஆஃப் வருது.
நம்ம இந்தியாவில் வந்து அதிகமாக வந்து எஃப்ஐஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிறதும் கிளியராக தெரியுது. இன்றைக்கி mid cap index, small cap index 1% to 1.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது PSU bank, IT, energy, FMCG 3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து 2% அரௌண்டு வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு பொறுத்தவரையும், அதாவது உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டுடைய போர்ட்ஃபோலியோவை இப்போ வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. அது வந்து இன்னைக்கு நைட்டு தான் வந்து அப்டேட் ஆகும். இன்னைக்கு வந்த ரேலிக்கு நாளைக்கு எத்தனை பர்சன்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்துக்காங்க. மினிமம் 1.5% வந்து 2% உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து க்ரீனுக்கு வந்திருக்கணும், ப்ராஃபிட் வந்திருக்கணும். ஒருவேளை 1%க்கு கீழே தான் வந்து என்னுடைய போர்ட்ஃபோலியோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம். அதனால் நல்லா வாட்ச் பண்ணிக்காங்க. 1.5% வந்து 2%, அட்லீஸ்ட் 2% போர்ட்ஃபோலியோ வந்து உங்களுக்கு வந்து கெயினில் வந்திருக்கணும் இன்றைக்கி. ஓகே, இதான் வந்து Post Market Report. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சம் ஹிண்ட்ஸ் கொடுத்துட்றேன். அதாவது நாளைக்கு வந்து மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இங்கே வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது. இப்போ வந்து அந்த டிவி அனலிஸ்ட்டுங்க, மற்ற நான் தான் டான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு வந்து யூடியூப் சேனலில் எல்லாம் அப்படின்னா டிவியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ரெண்டு நடக்கும். ஒன்று பிஜேபி அலையன்ஸ் வரும், இல்லை அப்படின்னா அவங்க வரமாட்டாங்க. ரெண்டு நடக்கும். ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நடக்க போகுது. ஒன்று பிஜேபி அலையன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதனால தாங்க வெள்ளிக்கிழமை Market 500 பாயிண்ட் ஏறிச்சு. அது ஆல்ரெடி டிஸ்கவுண்ட்டு, ஆல்ரெடி வந்து ஃபேக்டர்டு அந்த நியூஸ், அதனால தான் 500-600 பாயிண்ட் Market ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பிஜேபி அலையன்ஸ் வரல அப்படின்னா இப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா? Market அதனால தாங்க வந்து ஆல் டைம் ஹை 23,200 வரையும் வந்திருக்குது, 10% கரெக்ஷன் ஆயிருக்குது. ஸோ இது வந்து ஆல்ரெடி ஃபேக்டட் அப்படின்னு அதையும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த எலெக்ஷன் கவுண்டிங் நியூஸ் இதெல்லாம் வந்து எதுவும் பொருட்படுத்த வேண்டாம். Market புல்லிஸாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் Market ஏறிக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி Market வந்து பியாரிஸ் Market அப்படின்னா எந்த ஒரு பாசிட்டிவ் செய்தி வந்தாலும் அதை வந்து Market வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறது இந்த வார்த்தை தான். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து அதிகமாக வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இன்றைக்கி வந்து எஃப்ஐஸு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா Market வந்து ஒரு மெகா ரேலி வந்துருக்குது. பட் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படின்னாலும் அதிகமாக செல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது வேணால் நல்லா கிளியர் கட்டாக தெரியுது. ஒருவேளை அவங்க செல்லிங்லேயே இருந்திருந்தா கூட அதிகமாக செல் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது 2500 கோடி, 3000 கோடி, 4000 கோடி விற்றுருக்க மாட்டாங்க. அதனால் அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரையும் அந்த டேட்டா வந்து அப்டேட் ஆகலை. எனிவே, அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஸ் டேட்டா அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணும். நம்ம வந்து தேர்ஸ்டே க்ளோசிங் டேட்டா தான் இப்போ நம்ம கிட்ட இருக்குது. ஃப்ரைடே க்ளோசிங் வந்து இன்றைக்கி night after 8:30 9 o'clock மேலே தான் வந்து NSE வெப்சைட்டில் வந்து அப்டேட் ஆகும். ஸோ தேர்ஸ்டே க்ளோசிங்கில் எஃப்ஐஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டில் இருந்தாங்க, எந்த அளவுக்கு லாங்கில் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். ஃப்ரைடே க்ளோசிங் என்ன அப்படிங்கிறது நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்லாம் சொல்கிறேன். ஆக்சுவலாக தேர்ஸ்டே க்ளோசிங்கை பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் வந்து 76% வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து யார் ஷார்ட்டில் இருக்கிறாங்க? டொமஸ்டிக்கு 55% வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ப்ரொப்ரேட்டர் அக்கௌண்ட்டு 66% வரையும் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. இது வந்து Thursday closing data. Friday closing டேட்டாவை நம்ம மெயினாக வந்து வாட்ச் பண்ணணும். அது வந்ததுக்கப்புறம் நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் அதை பற்றி நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு ஓவரால் நான் சொல்லிடுறேன். லைக் 23,200 to 250ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு இந்த லாஸ்ட் ஒன் வீக்காகவே என்னோட வீடியோவில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? டியூஸ்டே Nifty வந்து ஒரு ஸ்ட்ராங் ரேலி வந்துச்சு. ஆல்மோஸ்ட் 350 பாயிண்ட்ஸ் ரேலி இருந்துச்சு அப் டு 2 o'clock வரையும். அப்போ வந்து இந்த உக்ரைன் ரஷ்யா இஷ்யூ வந்ததுக்கப்புறம் ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஸ் வந்துச்சு. அந்த 300 பாயிண்ட்ஸும் வந்து எரேஸ் ஆயிடுச்சு. வெனஸ்டே நமக்கு வந்து ஹாலிடே. தேர்ஸ்டே Nifty ஓப்பன் ஆகும்போது நமக்கு வந்து இந்த அதானி இஷ்யூஸ் வந்துச்சு. அதனால் வந்து Market ஃபர்ஸ்ட் 30 மினிட்ஸ் தான் டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து Market வந்து ஸ்டெபிளைஸ் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கிளியராக வந்து Market ஏறி இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் வரல. ஹையர் லெவல்லேருந்து ஸ்ட்ராங்காகவே ஏறி இருக்குது. இப்போ Market வந்து இந்த லெவலில் வந்து இன்னும் ஒரு 200 பாயிண்ட்ஸ் கூட கரெக்ஷன் வரலாம். 23,850 அப்படின்னா ஒரு 200 300 பாயிண்ட்ஸ் வந்துட்டு கூட மறுபடியும் மேலே ஏறிச்சு அப்படின்னா நமக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிடும் Market வந்து அகைன் வந்து புல்லிஸ்க்கு வந்து திரும்பிடுச்சு அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த கெயின் வந்து சஸ்டைன் பண்ணிக்கணும். இப்போ வந்து 23,500 கீழே வராமல் Nifty இருந்துச்சு அப்படின்னா நோ ப்ராப்ளம். Market வந்து அகைன் வந்து ஒரு ரேலி வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு வந்து வரப்போகிற நாளில் தான் நமக்கு வந்து தெரியும். எனிவே நம்ம வந்து Market டேட்டா கூடவே நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம தனியாக ட்ராவல் பண்ண வேணாம், Market கூடவே சேர்ந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். இன்றைக்கி முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது டாலர் இண்டெக்ஸு 107 இருக்குது. US 10 year bond yield 4.4 இருக்குது. டாலர் இண்டெக்ஸும் 10 இயர் பாண்ட் ஈல்டும் அதிகமாகிட்டு இருக்குது. இதுதான் வந்து கொஞ்சம் ட்ரபுளாக இருக்குது. பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். Brent crude $75 around இருக்குது பேரலுக்கு. பிட்காயின் $1 lakh வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. ஸோ நான் ஸ்டாப்பர் ரேலி போயிட்டு இருக்குது கிரிப்டோ கரன்சி எல்லாமே. ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து 50 பாயிண்ட்ஸ் ஹையில் இருக்குது. யூரோப் Market மார்ஜினலாக வந்து ஹையில் இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 6:15க்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எஸ், எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுங்க. 1278 கோடிக்கு வந்து எஃப்ஐ செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு 1722 கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க.
ஆனால் எஃப்ஐஸ் வந்து நெட்டாக வந்து செல்ல தான் இருக்கிறாங்க. ஆனால் Market வந்து 600 பாயிண்ட் நியர்லி ஏறி இருக்குது. பட் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எனிவே அதிகமாக செல் பண்ணல, அதுதான் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக நம்ம நினச்சிக்கணும். ஓகேங்களா? அதாவது எரியிற நெருப்பில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் அதிகமாக செல் பண்ணல. இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும். பார்க்கலாம் வரப்போகிற நாளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நம்ம டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.